இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட வன உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள். ஒன்று, புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. அதே போல் யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் முதலைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. அசாம் மாநிலத்தில் உள்ள காண்டாமிருகங்களை பாதுகாக்க இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு ரெண்டாயிரத்தி இருபது துவங்கப்பட்டது. இதன் மூலம் குறைந்தபட்சம் மூவாயிரம் ஒற்றை கொம்புடைய காண்டாமிருகங்களையாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள் பாதுகாத்திட குறிக்கோள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த திட்டத்தின் குறிக்கோள் வந்து மூவாயிரம் ஒற்றை கொம்புடைய காண்டாமிருகங்களை ரெண்டாயிரத்தி இருபது வரை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் வச்சுருக்காங்க. இதில் வந்து பொறுத்துகள் கேட்கலாம், ஒரு டைம் பார்த்துங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போ எழுபத்தி மூணு, யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, முதலைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. அதே போல் இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. இது பார்த்து வச்சுங்க, பொறுத்துகள் கேட்கலாம்.